ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், இந்த கூடை எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்கள். நல்லா பெருசாகவும் இருக்குது. லஞ்சு கூடையோட கொஞ்சம் பெருசாக தான் தெரியுது. அடியை பாருங்கள், எவ்வளோ அகலமாகவே இருக்குது. நான் வந்து இது வந்து சுதேசி காது வச்சுருக்கேன். நல்லா அழுத்தமான ஸ்ட்ராங்கான காதாக இருக்குது. எப்படி இருக்குன்னு பாருங்கள். இந்த பூவை பாருங்கள். இது வந்து 50-50 ஒயரில் தான் நான் போட்டிருக்கிறேன். இந்த கூடை எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்கள். அடியை பாருங்கள் எப்படி இருக்குன்னு. அடியெலாம் நல்லா அகலமாக பெருசாகவே தான் இருக்குது. இது வந்து 2 வீடியோவாக போட்டிருக்கிறேன். நீங்கள் பாருங்கள், எப்படி இருக்குன்னு பார்த்து சொல்லுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, லைக் பண்ணுங்கள், கமாண்டெல்லாம் நல்லா இருக்கான்னு சொல்லுங்கள். இந்த கூடை வந்து விற்பனைக்கு தான் நான் நம்பர் போட்டு காட்டுறேன். பாருங்கள், வேணுங்கிறவங்க இதை கேட்டு நீங்கள் வாங்கிக்கலாம்.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம வந்து இலை கூடை தான் நம்ம போட போகிறோம். அது வந்து குச்சி பிஸ்கட்டு மாதிரியே இருக்கும், ஆனால் வந்து கொஞ்சம் பெருசாக இருக்கும். இலை கூடைன்னு சொல்லலாம், குச்சி பிஸ்கட்டுன்னு கூட சொல்லலாம். நம்ம அது ஒரே கலரில் தான் நான் போட போகிறேன். ஒரு கலரில் போட்டு ஒயர் சுற்றலான்னு இருக்கிறேன் மேலே பூவில். இது வந்து 50-50 ஒயரில் போட்டு பார்ப்போம் எவ்வளோ எப்படி டிசைன் வருதுங்கிறதுக்காக நான் இதை மொதல் எடுத்துருக்கிறேன். எடுத்து இதில் எப்படி டிசைன் வருதுங்கிறத பார்க்கலான்னு நான் போடுறேன். அதுக்கு வந்து 20 ஒயர் வெட்டியிருக்கிறேன். 7.5 அடியில் 20 ஒயர் 7.5 அடியில் வச்சுருக்கிறேன். அப்படி சமமாக வச்சுக்கோங்க. சமமாக வச்சுக்கிட்டு எப்படி வச்சோம், 20 ஒயர் 7.5 அடி. போன கூடைக்கும் 7.5 அடி தான், இந்த கூடைக்கும் 7.5 அடி தான் வெட்டியிருக்கிறேன். இதை எடுத்து இங்கே பாருங்க, 8 அடி போட போகிறேன். அதனால் 4 இன்ச்சு குறைச்சிக்கோங்க. இப்படி வச்சு 1 2 3 4, 4 இன்ச்சு குறைச்சிட்டோமா. இதுலேருந்து வச்சுக்கணும். இது வந்து 4 இன்ச்சு, 4 இன்ச்சு இதுலேருந்து இப்படி ஒயரை வச்சு இதுலேருந்து அளந்துக்கணும். அளந்து இப்படி மடிச்சுக்கணும். எப்பொழுதும் நான் 2-3 கூடையில் போட்டிருக்கேன். அதேமாரி தான் இப்போ அப்படி போட போகிறோம். டிசம்பர் கூடையில் எப்படி போட்டோமோ அதேமாரி தான் போட போகிறோம். இப்போ மொதல் இதுக்கு வந்து எப்படி வேணாலும் போடலாம். மறு இது தான் கரெக்டாக கணக்கு பண்ணி போடணும். 7.5 அடியில் 20 ஒயர் வெட்டியிருக்கிறேன். இதை பாருங்கள். இப்போ வந்து இது வந்து மேலே வந்து வெள்ளை வச்சுருக்கிறேன். மேலே வெள்ளை வச்சுருக்கேன்னா மேல் சைடு வெள்ளை, கீழே ரோஸு. இப்போ வந்து இதில் வந்து இந்த சைடில் மேலே உள்ள இதில் வந்து இதில் வந்து வெள்ளை இருக்குது. இப்போ வந்து அதேமாரி வெள்ளையை எடுத்து போடணும். நான் இதை அடிக்க நிறையா போட்டு காட்டியிருக்கேன், அதனால் இது போடணும்னு தேவையில்லை. சும்மா 2 ஒயர் ஒண்டி நான் உங்களுக்கு போட்டு காட்டுறேன். இங்கே பாருங்கள், போட்டுட்டு இந்த இடத்துல வந்து ரோஸ் இருக்குது. அதுக்கு வந்து ரோஸ் எடுக்கணும்.
இந்த கூடை அழகாக இருக்குன்னு தான் நினைக்கிறேன். நானே போட்டு பார்ப்போமே, சாதா கூடையில் போட்டோமே 50-50 போடுவோம்னு நினச்சிக்கிட்டு இருக்கேன். இங்கே பாருங்கள், இதேமாரி தாங்க 2 வெள்ளை 2 ரோஸு 2 வெள்ளை ரோஸு இப்படி வரும். இங்கே கடைசியில் வந்து ரோஸ் வந்துச்சுரா, அதேமாரி 20வது ஒயர் பின்னும் போது இங்கே ரோஸ் வரணும். இந்த இடத்துல எப்படி பின்னணுமோ அதேமாரி இந்த இடத்துலையும் ரோஸ் வரணும். போட்டுட்டு அடி ஃபுல்லாக போட்டுட்டு இப்போ வந்து இது வந்து மேலே வெள்ளை இருக்கா, அதேமாரி மேலே வந்து வெள்ளை வைக்கணும். அப்படியே சேர்த்து சேர்த்து ஜோடி ஜோடியாக வைக்கணும். அது எப்படி காட்டணும்னா அதேமாரி போடணும். இது ஃபுல்லாக 8 வரையும் நான் போட்டுக்கிட்டு உங்களுக்கு நான் எப்படி இருக்குன்னு அடியை போட்டுட்டு காட்டுறேன். இது ஏன்னா ஏற்கனவே நிறையா போட்டிருக்கேன்.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள். இதை வந்து நான் ஃபுல்லாக 8 வரையும் போட்டுட்டேன். 4 5 6 7 8 8 வரையும் போட்டேன். எப்படி இருக்குது பாருங்கள் ஓரம்.
என்னது?
இந்த ஓரத்தில் ரெண்டுமே ரோஸ் வரணும், இல்லைன்னா ரெண்டும் வெள்ளை வரணும்.
திருச்சி. யாரு?
எப்படி நீங்கள் வச்சிங்களோ முதல் நம்ம ரோஸ் வச்சு போட்டோம், அதனால் ரெண்டும் ரோஸ் வந்துட்டு. அதேமாரி ரெண்டும் ரோஸு.
புரியல.
இந்த மூலையை பாருங்கள், இது ரெண்டு ரோஸு, இது ரெண்டு ரோஸு. இந்தமாரி 4 மூலையிலையும் ரோஸ் வந்துட்டு. வெள்ளை வச்சு போட்டிங்கன்னா வெள்ளை வர மாதிரி வச்சுக்கோங்க. இப்போ வந்து நம்ம அந்த சைடில் ரோஸ் இப்போ 4க்கு ஒரு 4 நாளாக ஆளுக்கு ஒரு ஒயர் சேர்க்கணும்.
என்ன ஒரு
இப்போ வந்து இதில் ரோஸ் இருக்குது. இந்த இடத்துல ரோஸ் இருக்கிறதுனால இந்த ரோஸையே வச்சு நம்ம பின்ன வேண்டியதுதான். பின்னி ஒரே கலராக தான் நான் போட போகிறேன். இந்த ஒரே கலரில் இந்த இலை குச்சி பிஸ்கட்டு, இலை பிஸ்கட்டு எப்படி இருக்குன்னு போட்டு பார்க்கலான்னு போடுறேன். இங்கே பாருங்கள், அந்த ரோஸு பக்கமாகவே வச்சு மடித்து
இருப்பாரு. அவங்கெல்லாம் போறது அவங்கெல்லாம் பண்றது அவங்க ஒரே ஒரு வாரத்தில்
ரோஸ் பக்கமாக போட்டேன். இதுவும் ரோஸ் வந்துட்டு இந்த இடம் வந்து ரோஸ் வெள்ளை வருது. இந்த ஒயரு இந்த 4 ஒயரு சேர்க்கும் போது இந்த இடத்துல ரோஸ் வந்துடும், கரெக்டாக வந்துடும். எது ரோஸு மாதிரியே போடுங்க. எப்படி நான் போடுறேனோ அந்த மாதிரியே போட்டு வாங்க. நானும் இது புதுசாக தான் போடுறேன், எப்படி இருக்குன்னு பார்க்குறதுக்காக நான் போடுறேன். இந்த 4க்கும் நம்ம வந்து ஒயரை சேர்த்துடணும்.
பாதியே விட்டு குளிக்க ரோட்ல
இதுதான் நல்ல ரோஸு. உங்களுக்கு நான் வெளிச்சத்தில் காட்டுறேன், கொஞ்சம் மங்கலாக தெரியும். 4 போட்டோமா, இதை நம்ம வந்து அப்படியே சமமாக வச்சு வெட்டி விட வேண்டியதுதான். இது வந்து நம்ம எப்பொழுதும் இதேமாரி போடுறது தான் உங்களுக்கு. அதனால் நான் வேகமாக போட்டு காட்டுறேன். ஒரு 3 ஒயர் போட்டுட்டு நம்ம எப்படி இது பண்ணுறதுன்னு நான் உங்களுக்கு காட்டுறேன்.
அதுதான்.
4 பின்னிட்டோம். இதை வந்து அப்படியே மடித்து வெட்டி விட்டுக்க வேண்டியதான்.
ஆ ஃபார்ம்
ஒரு 3 ஒயர் போட்டால் தான் அந்த டிசைன் எப்படி வருதுங்கிறது நமக்கு தெரியும்.
அது பாண்டியன் நண்பன் எனக்கு 3 வருஷமா. ஆ, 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 தெரியும் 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 தெரியும்.
இப்போ 3 ஒயரை நம்ம வந்து ஜாயின் பண்ணியிருக்கோம்.
என்ன 22,000 எத்தனை மணிக்கு?
இப்போ என்ன பண்ணுறோன்னா, அதை ஒரு பாருங்க, 3 ஒயர் ஜாயிண்ட் பண்ணியிருக்கோமா.
22,000 எத்தனை மணிக்கு?
இதை வந்து ரெண்டு ரெண்டாக, இது ரெண்டையும் இது ரெண்டையும் நம்ம நாட்டு போடுறோம்.
நான் முடியாது, ஏன்
போன கூடைக்கு போட்ட மாதிரி தான் இந்த நாட்டு.
நான் வரல, நான் வரல.
ஓரத்தில் உள்ள ரெண்டையும் எடுத்து ரொம்ப 2 நாட்டு போட்டோமா. இப்போ இது ரெண்டும் வெட்டி விட்ட ஒயரு. இந்த வெட்டி விட்ட ஒயரை நம்ம வந்து ஒரு நாட்டு போட்டுடணும். போட்டுட்டு அதுக்கப்புறம் இந்த நாலு ஒயர்லேயும் 2 நாட்டு,
இது மாநாடு நான் மாநாடு சொன்னேன். நானே உள்ள வரமாட்டேன். நீங்க வராங்களே நம்ம மாநாடு வந்தேன். சரி போக முடியாது அப்படின்னு சொன்னேன். மாநாடு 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 வெள்ள வண்டியே இருக்கு இல்லையா?
அப்புறம் ரெண்டும் வெட்டி விட்ட ஒயர், வெட்டி விட்ட ஒயரில் நம்ம ஒரு நாட்டு, அப்புறம் வந்து 4 நாட்டு, 4 நாட்டுலேயும் இங்கே ஒரு ஓரத்தில் ரெண்டையும் சேர்த்து ஒரு நாட்டு, அதுக்கப்புறம் ரெண்டையும் சேர்த்து ஒரு நாட்டு. நான் எப்படி போடுறேன்னா அப்படியே போடுங்க, நல்லா விளக்கமாக தான் சொல்லித்தரேன். அதான் இப்போ நம்ம வந்து ரெண்டு ரெண்டாக போட்டோம் பாருங்கள். போட்டுட்டோமா. இப்போ என்ன பண்ணுறோன்னா, இந்த ஓரம் ஒன்று போட்டிருக்கோமே, இதுலேருந்து 1 2 2 நாட்டு கூட வரும். இங்கே பாருங்கள், இப்போ ஒரு நாட்டு போட்டோம். இதை வந்து இதையும் இதையும் சேர்த்து ஒரு நாட்டு பொறுமையாக போட்டு காட்டுறோம் பாருங்கள் எப்படி இருக்கு.
இப்போ வந்து இது மூணாவது நாட்டு, மூணாவது வரிசை. 1 2 3. இதில் இங்கே வந்து 3 ஒயர் நிற்கணும். அதேமாரி பாருங்கள், இதில் வந்து 3 ஒயர் நிற்கணும். அப்புறம் வந்து அதேமாரி இந்த நாட்டுலேயும் நம்ம போட்டு வர வேண்டியதான். இந்த 3 ஒயர் இருக்க அந்த 3 ஒயர்லேயும் நம்ம போட்டுற வேண்டியதான். அப்புறம் இந்த 2 ஒயரையும் எடுத்து இதில் பின்னணும். இப்போ கிராஸ் ஆகுத அதில் நம்ம பின்னிக்க வேண்டியதான். அடுத்தது உச்சியில். இப்போ வந்து 3 ஒயரு, இங்கே 3 ஒயர், அந்தமாரி 3 ஒயர் நிற்கணும் நமக்கு. இந்த ஓரத்தில் பாருங்கள், இதில் 3 ஒயர். இப்போ அதேமாரி இந்த மூணாவது நாட்டுலேயும் நம்ம வந்து 3 ஒயரு பின்னிக்க வேண்டியதான். 3 ஒயர் தான் நம்ம ஜாயிண்ட் பண்ணியிருக்கோம். அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம பின்னிக்க வேண்டியதான். அதுக்கப்புறம் நம்ம எல்லா ஒயரையும் ஜாயிண்ட் பண்ணோம். இதை நான் உங்களுக்கு போட்டு காட்டுறதுக்காக 3 ஒயரு ஜாயிண்ட் பண்ணியிருக்கேன். ஏன்னா இதில் 2 தான் வரும். ஏன்னா இதை நான் வெட்டி விட்டல, வெட்டி விட்டு ஜாயிண்ட் பண்ணியிருந்தா உங்களுக்கு 3 நாட்டு வரும். அப்படியே இருக்கட்டும். இந்தமாரி 3 3 நாட்டு இப்படி வரும். இது ரெண்டுலேயும் நம்ம வந்து இதை ஒன்றையும் நான் வெட்டி விட்டுட்டு நான் ஜாயிண்ட் பண்ணிக்கிட்டு எப்படி இந்த இதில் வந்து இலை போடுறதுங்கிறத உங்களுக்கு நான் காட்டுறேன். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், இந்த 3 ஒயர் வச்சுருந்தோமா அதை போட்டிருக்கோம் பாருங்கள், குச்சி பிஸ்கட்டு. இது 3 தனித்தனியாக பின்னது, இது 3 சேர்ந்துருக்கு பாருங்கள் குச்சி பிஸ்கட்டு. இது நிறையா போட்டதுக்கு அப்புறம் தான் உங்களுக்கு தெரியும் திட்டு திட்டாக வர்றது. இப்போ வந்து அதே மாதிரி தான் இந்த சைடு நம்ம பின்ன போகிறோம். அடுத்த சைடு இந்த சைடு இப்படி வந்திருக்கு, அடுத்த சைடு இப்படி வரும். அடுத்த வருஷம் வரும்போதும் அதையும் காட்டுறேன் உங்களுக்கு. இங்கே பாருங்கள், இப்போ வந்து இதில் 3 ஒயரு, இதில் 3 ஒயரு இருக்கா. இந்த 3 ஒயரில் வந்து நம்ம என்ன பண்ணுறோம், பிஸ்கட்டுக்கு மூணையும் இப்படி வச்சுக்கிறோம். பிஸ்கட்டுக்கு எப்பொழுதும் போடுறோமே அதேமாரி தான். ஆனால் இது குச்சி பிஸ்கட்டு ஒரே சுற்று தான் வரும். 3 ஒயரையும் 1 2 3 3 ஒயரையும் பிடிச்சி ரெண்டில் போட்டிருக்கோம் குச்சி பிஸ்கட்டு, இதில் 3 போட்டிருக்கோம். இப்போ வந்து 3 குச்சி பிஸ்கட்டு, இது பெரிய குச்சி பிஸ்கட்டுன்னு பேர் வைக்கலாம். இல்லை இலை கூடன்னு தான், இலை கூடன்னு வச்சுக்கலாம். இங்கே பாருங்கள், இது முடிஞ்சிடுச்சா. அப்புறம் இந்த 2 ஒயர் இருக்குது. இந்த 2 ஒயரையும் இப்படி மடிச்சுக்கிட்டு ரெண்டாவது ஒயரை எடுத்து ஒரு சுற்று போட்டுட்டு 3 ஒயரையும் நம்ம எப்பொழுதும் போல் வச்சு 1 2 3.
2 வருஷம் வந்துட்டா இது வந்து இன்னொரு வருஷம் வரும். 3 ஒயருக்கும் 3 வருஷம். இது மொதல் ஒரு கூடை நான் பின்னியிருக்கிறேன். அது வந்து 20 வச்சுருக்கேன்னா அதில் வந்து 16 தான் வச்சுருப்பேன். பச்சை கலரில் போட்டு சேப்பு கலரில் ஒயர் சுற்றிருப்பேன். அதை நான் போஸ்ட்டில் வைக்கிறேன் பாருங்கள் அது எப்படி இருக்குன்னு. அது வந்து சாதா ஒயரு தான். இது 50-50 ஒயரில் போட்டு பார்த்தா எப்படி இருக்குங்கிறதுக்காக நான் போட்டிருக்கேன். இதில் வந்து இப்போ 4 6 ஒயர் வந்திருக்கா. இதில் 6 வந்து நார்மல் நாட்டு தான் போடணும். இதுலேயும் வந்து நம்ம குச்சி பிஸ்கட்டு போடணும். கிட்ட அந்த வரிசையில் வந்து ரெண்டையும் சேர்ந்து வந்த குச்சி சேர்ந்து வர்றதில் நார்மல் நாட்டை போட்டுடணும். இங்கே பாருங்கள், நார்மல் நாட்டும் போட்டு காட்டுறேன். புரியலன்னா ஒரு நடைக்கு 2 நடையாக ஓட விட்டு பாருங்கள். இந்த மூணு ஒயர்லேயுமே 9 நாட்டு நார்மல் நாட்டு வரும். பிஸ்கட்டில் தான் நல்ல டிசைன் கிடைக்கிது. இந்த குச்சி பிஸ்கட்டில் அவ்வளோவா ஒன்றும் டிசைன் கிடைக்கல. போட்டு பார்ப்போமேன்னு போட்டு பார்த்தேன். இங்கே பாருங்கள், இதில் வந்து நம்ம வந்து இது ரெண்டையும் குச்சி பிஸ்கட்டு 3 போட்டிருக்கோம். இங்கே குச்சி பிஸ்கட்டு 1 2 3 இப்படி போட்டிருக்கோம். இந்த சைடில் பார்த்த மாதிரி போட்டிருக்கோம். இப்போ இதில் வந்து நம்ம ஒயர் சுற்றிட வேண்டியதான். கலர் ஒயரு சுற்றினா தான் இந்த குச்சி பிஸ்கட்டு எடுத்து காட்டும். அதோட வந்து இந்த சைடு பின்னிட்டேன். இந்த சைடும் குச்சி பிஸ்கட்டு பின்னணும். அடுத்த வருஷம் வந்து நம்ம இப்படி போட்டிருக்கோமா, அடுத்த வரிசையில் வந்து இப்படி சைடாக வரும். அதையும் உங்களுக்கு நான் போட்டு காட்டுறேன். இது ஃபுல்லாக போட்டுட்டு அடுத்த வருஷம் போடும்போது போட்டு காட்டுறேன். குச்சி பிஸ்கட்டு ஒரு நடைக்கு 2 நடையை போட்டு பாருங்கள். இல்லைன்னா இதையும் போட்டு காட்டுறேன் உங்களுக்கு.
பெரிய பிஸ்கட்டோட இந்தமாரி குச்சி பிஸ்கட்டு நீட்டி நீட்டாக போடுறது வந்து உங்களுக்கு ஈஸியாக வரும். சட்டுன்னு பின்னிடலாம், ஈஸியாகவும் வரும். டிசைன் அவ்வளோவா உங்களுக்கு கிடைக்கல. இதில் ஒன்று போட்டிருக்கேன். அதேமாரி நான் மொதல் போட்ட மாதிரி இது ரெண்டுலேயும் சேர்த்து இந்த ஒயரில் போட்டுக்கோங்க. இதில் நான் போட்டு காட்டியிருக்கேன் ஒன்று, இதையும் போட்டுக்கோங்க. அந்த வருஷம் வந்து இப்படி வர்றதில் வந்து நான் 2 பிஸ்கட்டு போட்டு காட்டுறேன். இங்கே பாருங்கள், இதில் உங்களுக்கு ஏதாவது டிசைன் தெரியுதான்னு பாருங்கள். இது என்னமோ கோடும் கோடு மாதிரி தான், இது ஒரு மாதிரியான டிசைனாக இருக்குது. இது நல்லா தான் இருக்குது. போட்டுட்டு எல்லாம் ஃபுல்லாக போட்டுட்டு மேலே போடும்போது காட்டுறேன்.